மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதி வனத்தை ஒட்டி அமையும் ரிசார்ட்டுகளால் பேராபத்து. இயற்கையான சமநிலையை பராமரிப்பதற்காக இனங்கள், பல்லுயிர் பகுதிகள், மரபணு வளங்கள் ஆகியவற்றை அழியாமல் பாதுகாப்பது மிக அவசியம். கோவையில் நடைபெற்ற மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதி பல்லுயிர் பராமரிப்பு மற்றும் சூழலமைப்பு மேலாண்மை கருத்தரங்கில் வன அதிகாரிகள் தகவல். கோவையில் மேற்கு மலைத்தொடர்ச்சியை சார்ந்த வனப்பகுதியில் பல்லுயிர் பராமரிப்பு மற்றும் சூழலமைப்பு மேலாண்மை குறித்த இரண்டு நாள் கருத்தரங்கம் கோவை கொங்குநாடு கலை அறிவியல் கல்லூரி அரங்கில் நடைபெற்றது. விலங்கியல் மற்றும் வன உயிரியல் ஆராய்ச்சித்துறை மற்றும் கல்கத்தா இந்திய விலங்கியல் கணக்கெடுப்பு ஆகியோர் இணைந்து நடத்திய இதில் கல்லூரியின் செயலர் முனைவர் வாசுகி பேசினார். அப்போது பேசிய அவர், இந்திய அளவில் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதி இயற்கை வளங்கள் அதிகம் நிறைந்த பகுதியாக இருப்பதாக கூறிய அவர், இதில் வனப்பகுதி ஆக்கிரமிப்புகளால் மனித விலங்குகள் மோதல் அதிகம் ஏற்படுவதாக தெரிவித்தார். தற்போது ரயிலில் அடிபட்டு யானை உயிரிழப்புகளை தடுக்க செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பம் நல்ல உதவியாக இருப்பதை அவர் சுட்டிக்காட்டினார். கருத்தரங்கில் பல்லுயிர் பராமரிப்பு மற்றும் சூழல் அமைப்பு மேலாண்மை குறித்து கேரளா, மகாராஷ்டிரா மற்றும் தமிழ்நாடு என பல்வேறு மாநிலங்களைச் சேர்ந்த வனத்துறை அதிகாரிகள் பேசினர். இதில் சுற்றுச்சூழல் அமைச்சகத்தின் வனம் மற்றும் காலநிலை மாற்றம் தலைமை வன பாதுகாவலர் மற்றும் முதல்வர் திருநாவுக்கரசு பேசுகையில், மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியில் உள்ள விலங்குகள், தாவரங்கள், நுண்ணுயிரிகள் போன்ற அனைத்து உயிரினங்களின் பன்முகத்தன்மையையும் அவற்றின் வாழ்விடங்களையும் பாதுகாப்பது குறித்து தொடர்ந்து பேசி வருவதாக குறிப்பிட்ட அவர், இயற்கையான சமநிலையை பராமரிப்பதற்காக இனங்கள், பல்லுயிர் பகுதிகள், மரபணு வளங்கள் ஆகியவற்றை அழியாமல் பாதுகாப்பது மிக அவசியம் என தெரிவித்தார். சுற்றுலா என்ற பெயரில் இயற்கை சார்ந்த வனப்பகுதியில் சூழல் சீர்கேடுகள் அதிகரித்து வருவதாக சுட்டிக்காட்டிய அவர், ரிசார்ட்ஸ் எனப்படும் தங்கும் விடுதிகள் அளவுக்கு அதிகமாக மலைப்பகுதிகளில் அமைக்கப்படுவதால் வயநாடு போன்ற பகுதியில் ஏற்பட்ட நிலச்சரிவிற்கு காரணம் என்றார். வனப்பகுதியில் வாழும் பழங்குடி மக்களின் வாழ்வியல் தரத்தை உயர்த்தினால் இதற்கு தீர்வு கிடைக்கும் என தெரிவித்தார். வனங்களில் உள்ள வளங்கள் அழிவதற்கு அந்நிய களைச்செடிகளின் ஆக்கிரமிப்பு ஒரு காரணம் என சுட்டிக்காட்டிய அவர், களைச்செடிகளை அழிப்பதற்கு அரசு தனியாக நிதி ஒதுக்க வேண்டும் என வேண்டுகோள் விடுத்தார். பல்லுயிர் பராமரிப்பு, இயற்கை சூழல் பாதுகாப்பில் ஆராய்ச்சியாளர்கள், இயற்கை ஆர்வலர்கள், வன பாதுகாவலர்கள் கவனம் செலுத்துவதை போன்று பொதுமக்களும் இயற்கை பாதுகாப்பை உணைந்து உணர்ந்து செயல்பட்டால் மட்டுமே நமது மேற்கு தொடர்ச்சி மலை இயற்கை வளங்களை பாதுகாக்க முடியும் என அவர் கூறினார்.